ஹல்லேலூயா. முப்பத்தி நான்காவது சங்கீதம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீக்கலாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமேன். ஹல்லேலூயா. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமேன். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை தேடுகிற நான் நமக்கு எந்த ஒரு நன்மையும் குறைவுபடாமல் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. எக்காலத்திலும் உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிப்போம் ஆண்டவரே. என்ன சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே உம்மை நாங்கள் துதிப்போம் ஆண்டவரே. அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும் உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிப்போம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. சூழ்நிலைகளுக்கு அப்பால ராஜாவே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி அப்பா. ஏனென்றால் நீர் ஒருவர்தான் ஆராதனைக்குரியவர், நீர் ஒருவரே துதிக்கு பாத்திரர், நீர் ஒருவரே கனத்துக்குரியவர், நீர் ஒருவரே மகிமைக்கு பாத்திரர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உமக்குரிய கனத்தையும் உமக்குரிய மகிமையும் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி அப்பா. எங்கள் இருதயத்தை தாழ்த்தி நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி ராஜாவே, நன்றி ராஜாவே. உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே.